வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆறு பத்து ரெண்டாயிரத்து பதினேழில் ஒரு இரண்டாவது மேல்முறையீடுல வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் கிருஷ்ணகுமார் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சூட்டில் பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடாமல் எக்ஸ்பார்ட்டி பண்ணிவிட்டால் வாதியினுடைய சாட்சியம் மற்றும் இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற டாக்குமெண்ட்டை மட்டும் ஏற்றுக்கொண்டு ஒரு தீர்ப்பை விசாரணை நீதிமன்றம் வழங்கிட முடியுமா? தீர்ப்புக்கான விளக்கம் என்ன? ஒரு தீர்ப்பில் குறைந்தபட்சம் என்னென்ன விவரங்கள் இருக்கணும் அப்படிங்கிற முக்கியமான சங்கதியை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, வாதி ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போடுறாரு, பிரதிவாதி அந்த வழக்கில் எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாரு, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டும் போடலை. இப்போ வாதி அவர் தன்னை ஒரு சாட்சியாக விசாரிச்சுக்கிறாரு, ஒரு பத்து டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணிடுறாருன்னு வச்சுக்காங்க. இப்போ அந்த பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டார். இந்த வழக்கில் ஜட்ஜ்மெண்ட் சொல்லும்போது வாதியினுடைய சாட்சியமும் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்கள் மூலம் வாதி வழக்கை நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கிட முடியுமா? அப்படி ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு சட்டத்தில் வழிவகை இருக்கா? ஒரு தீர்ப்பில் என்னென்ன விவரங்கள்லாம் இருக்கணும்? ஒரு வழக்கில் பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் தாக்கல் பண்ணவில்லை என்றால் கோர்ட்டு தீர்ப்பு வழங்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படின்னு தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பொதுவாக கீழமை நீதிமன்றத்தில் நமக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கலன்னா நம்ம மேல்முறையீடு போகும்பொழுது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த வழக்கை ரிமாண்டுக்கு கேட்கலாம், மறு விசாரணைக்கு கோரலாம். ஆர்டர் ஃபார்ட்டி ஒனில் இதற்கான விதிகள் இருக்குது. இப்போ கீழமை நீதிமன்றத்தில் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டு போடுறீங்க, ஆனால் கீழமை நீதிமன்றத்தை நீதிமன்றம் வந்து அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனால் அது உண்மையிலே ஏற்றுக்கொண்டால் அந்த வழக்கே மாறிடும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்பீலில் போய் இந்த டாக்குமெண்ட்டை விசாரணை நீதிமன்றம் வே வேண்டுமென்றே ஏற்றுக்கொள்ளவில்லை, தவறாக நிராகரித்திருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லி Remand கேட்கலாம். இப்போ நீங்கள் சாட்சிகளை விசாரிக்க நீங்கள் போதிய ஸ்டெப் எடுத்தும் விசாரணை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் நீங்கள் அப்பீலில் வந்து முறையாக இந்த ச இந்த சாட்சிகளெல்லாம் நான் விசாரிக்கணும்னு நினச்சேன், ஆனால் கீழமை நீதிமன்றம் இதை நிராகரிச்சிட்டாங்க, இந்த சாட்சிகளெல்லாம் விசாரிப்பதற்கு எனக்கு உரிமை இருக்குது, அதனால் இந்த சாட்சிகளை விசாரித்தால் இந்த வழக்கினுடைய தீர்ப்பே மாறிவிடும், அதனால் முறையாக விசாரணைக்கிறதுக்காக நீங்கள் திரும்பவும் Remand பண்ணணும்னு சொல்லி கேட்கலாம். இப்படி சில சூழ்நிலைகளில் கேட்க முடியும். இப்போ இது போன்ற சங்கதிகளை தான் இந்த வழக்கில் வந்து தீர்மானிச்சிருக்கிறாங்க. நான் அந்த Remand தொடர்பாக judgements ஐ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் அந்த தீர்ப்பு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்தில் போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து தனசேகர், பிரதிவாதி பேர் வந்து பாலகிருஷ்ணன். நான் வந்து லேப்டாப்பில் பார்த்துக்கிட்டே வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை சொல்கிறேன். இப்போ இந்த வாதியான தனசேகர் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து மாரப்ப பிள்ளை அப்படிங்கிறவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பதியப்பட்டது. அவர் கிரைய காலம் முதல் இந்த சொத்தை அனுபவிச்சுட்டு வந்தார். அவர் இறந்த பிறகு அவரது வாரிசுகள்கிட்ட இந்த வழக்கு சொத்தை நான் வந்து ஒரு சேல் அக்ரிமெண்ட்டு செஞ்சுக்கிட்டேன். பிற்பாடு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் சொத்துக்களை கிரையம் வாங்கிட்டேன். அதாவது அந்த அக்ரிமெண்ட்டு போட்ட சொத்தையும் அதற்கு பக்கத்தில் இருக்கிற சொத்தையும் நான் கிரையம் வாங்கிட்டேன். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி நான் கிரையம் வாங்கியிருக்கிற சொத்திற்கு மேற்கு புறத்தில் இருக்கிறார். இந்த வழக்கு சொத்திற்கும் இந்த பிரதிவாதிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை இல்லாத நிலையில் என்னுடைய இந்த வழக்கு சொத்துக்குள் அத்துமீறி நுழைஞ்சி பவுண்ட்ரி ஸ்டோன்ஸை வந்து ரிமூவ் பண்ணுவதற்கு ட்ரை பண்ணார். இந்த வழக்கு சொத்துக்கும் இந்த பிரதிவாதிக்கும் எவ்வித சம்பந்தமும் தொடர்பும் இல்லாத நிலையில் என்னுடைய சொத்திற்குள் அத்துமீறி நுழைந்து ச சர்வே கல்களை அகற்ற முயற்சிப்பது வந்து இல்லீகல். இதனால் என்னை சொத்தை நிம்மதியாக அனுபவிக்க முடியலை, அதனால் என் அனுபவத்திற்கு இடையூறு ஏதும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் இந்த பிரதிவாதி வந்து எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறார், ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டும் போடலை. அதன் பிறகு நீதிமன்றம் எக்ஸ்பார்ட்டி எவிடன்ஸ் எடுக்கிறாங்க. அந்த வாதி தன்னை ஒரு சாட்சியாக விசாரிச்சுக்கிறாரு, ஏழு டாக்குமெண்ட் குறியீடு செஞ்சுக்கிறாரு. அப்புறம் வழக்கை பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதியினுடைய வழக்கை வந்து டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, நாலே நாலு வரியில் தான் ஜட்ஜ்மெண்ட் எழுதிடுறாங்க. என்ன எழுதிடுறாங்க? வாதியினுடைய சாட்சியம் மூலமாகவும் வாதி தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்கிற எக்ஸிபிட் ஏ ஒன் முதல் ஏ செவன் வரையிலான டாக்குமெண்ட் மூலமாகவும் வாதி அவரது வழக்கை நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி ஃபஸ்ட் அப்பீல் போகிறார். ஃபஸ்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் பண்ணுறார். இந்த செகண்ட் அப்பீல் விசாரணைக்கு வர்றப்போ ஹைகோர்ட்டு வந்து சில இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கீழமை நீதிமன்றம் எக்ஸ்பார்ட்டி ஜட்ஜ்மெண்ட் வழங்கும் பொழுது அந்த வழக்கின் தீர்ப்பில் எந்த விவரங்களையும் சொல்லாமல் வாதி அவரது சாட்சியத்தின் மூலமாகவும் ஆவணங்கள் மூலமாகவும் வழக்கை நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வழங்க முடியுமா? அப்படி வழங்கும் ஜட்ஜ்மெண்ட்டை ஒரு சட்டப்பூர்வ ஜட்ஜ்மெண்ட்டாக ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஃப்ரேம் பண்ணிவிட்டு வழக்கு விசாரணை ஆரம்பிக்குது. இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்னா, கீழமை நீதிமன்றத்தில் வாதி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்கார். அவர் அந்த வழக்கு சொத்தின் அனுபவத்தில் இருப்பதற்கான எந்த விதமான ரெவன்யூ ரெக்கார்டையும் தாக்கல் பண்ணலை. அப்போ பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு தாக்கல் செய்யும் வாதி அந்த வழக்கு தாக்கல் செய்யும் காலத்தில் வழக்கு சொத்தில் தான் அனுபவத்தில் இருந்ததை நிரூபிக்கணும். இந்த பிரதிவாதி கீழமை நீதிமன்றத்தில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடலை, எக்ஸ்பார்ட்டி ஆயிட்டார். அப்படியானால் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடாத நிலையில் நீதிமன்றம் என்ன மாதிரி தீர்ப்பு வழங்கும்போது விஷயங்களை எல்லாம் பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் எயிட் ரூல் டென்னில் சொல்லியிருக்காங்க. ஆர்டர் எயிட் ரூல் டென்னில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யாருக்கிட்ட இருந்து கோர்ட்டு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு கேட்கோ அந்த குறிப்பிட்ட நாளைக்குள்ளே அந்த சம்மந்தப்பட்ட பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடலைன்னா அவரை எக்ஸ்பார்ட்டி பண்ணணும். அதே நேரத்தில் நீதிமன்றம் தான் தக்கதன நிறைக்கும் ஜட்ஜ்மெண்ட்டையும் வழங்கலாம்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஆர்டர் எயிட் ரூல் டென் என்ன, நீ எக்ஸ்பார்ட்டி பண்ணிருங்க, பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வழங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ ஆர்டர் எயிட் ரூல் டென்னில் என்ன சொல்லிட்டாங்க, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு பிரதிவாதி போடலை, பிரதிவாதி போடலைன்னா அவரை எக்ஸ்பார்ட்டி பண்ணிடு, ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஜட்ஜ்மெண்ட்டுக்கான விளக்கம் என்னென்னா, சிபிசி செக்ஷன் டூவில் டெஃபினிஷனில் டூ சப்கிளாஸ் நைனில் தீர்ப்புனா என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தீர்ப்பானது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறைஞ்சபட்ச விவரங்கள் இருக்கணும், குறைஞ்சபட்சம் டாக்குமெண்ட் குறித்த அனலைசஸ் இருக்கணும், எந்த அடிப்படையில் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு ஒரு பகுப்பாய்வு இருக்கணும், அந்த ஆவணங்களை நீதிமன்றம் பரிசீலிச்சிருக்காங்களா இல்லையாங்கிற விவரங்கள்லாம் இருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஒரு விசாரணை செய்ததற்கான ஆதாரங்களை இருக்கணும். ஆனால் கீழமை நீதிமன்றம் இந்த வழக்கில் ஜட்ஜ்மெண்ட் வழங்கியிருக்கும் போது வெறும் நாலே நாலு வரியில் வழங்கிட்டாங்க. வாதி அவரது வழக்கை நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்களே தவிர டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலை. குறைந்தபட்சம் இந்த வாதி தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்க ஆவணங்களை கூட பகுப்பாய்வு செய்யலை. எந்த விவரமும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இல்லை. அதனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டாகவே அதை கருத முடியாது. ஃபஸ்ட் அப்ளைட் கோர்ட்டும் இதை கன்சிடர் பண்ணலை. அதனால் இரண்டு கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பதையும் செட்டசைட் பண்ணி நீங்கள் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. இதற்கு ஆதரவாக ஒரு ஒரு நாலஞ்சாறு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து சுட்டி காட்டுறார். இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வைக்கிறாருன்னா, இந்த வாதி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்கிறார். அந்த வழக்கில் பிரதிவாதிக்கு சம்மன் போச்சு, பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடல, எக்ஸ்பர்ட் ஆகிட்டார். இந்த பிரதிவாதி தரப்பில் ஏழு டாக்குமெண்ட் குறியீடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வாதி பிடபிள்யூ ஒன்னாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய முதல்நிலை சாட்சியத்தையும் அவர் பக்கம் தாக்கல் செஞ்சிருக்கிற ஏழு டாக்குமெண்ட்டுகளையும் முறையாக பரிசீலனை செய்துதான் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதனால் அந்த தீர்ப்பில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலில் டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் வந்து பல முன் தீர்ப்புகளை இந்த வழக்கில் சுட்டி காட்டுறார். அந்த ஒவ்வொரு தீர்ப்புகளையும் கூட நான் உள்ளே போய் பார்த்தேன். முக்கியமாக சொல்லிட்டு இந்த வழக்கில் ஹைகோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆர்டர் சிபிசி செக்ஷன் ரெண்டு சப்கிளாஸ் நைனில் வந்து தீர்ப்புனா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை வந்து அளிச்சிருக்கிறாங்க. அந்த விளக்கத்தை நான் அப்படியே உங்களுக்கு வாசிக்கேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீர்ப்பு என்பது ஒரு தீர்ப்பாணை அல்லது கட்டளைக்கு நீதிபதி வழங்கியுள்ள அடிப்படை காரணங்களை கொண்ட உரை என்று பொருள்படும் சொல்லிடுறாங்க. அப்போ தீர்ப்புனா என்ன? கோர்ட்டு வழங்கும் தீர்ப்பு அடிப்படை காரணங்களை கொண்ட ஒரு உரையாக இருக்கணும். பேசிக் ரீசன்ஸ் இருக்கணும். ஏன் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கிறோம் அப்படின்னு அந்த தீர்ப்புரையில் இருக்கணும், அடிப்படை காரணங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக தீர்ப்புரை என்பது வழக்கின் சுருக்கமான விவரத்தை கொண்டிருத்தல் வேண்டும். நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வாதி வழக்கு அப்படின்னு போட்டிருப்பாங்க, வாதி எத்தனை சாட்சிகளை விசாரிச்சிருக்கிறார் அப்படின்னு போட்டிருப்பாங்க, பிரதிவாதியின் வழக்கு என்னன்னு போட்டிருப்பாங்க, இஷ்யூஸ் என்னன்னு போட்டிருப்பாங்க. இதைத்தான் தீர்ப்புரை என்பது வழக்கின் சுருக்கமான விவரத்தை கொண்டிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வழக்கை முடிவு செய்வதற்கான குறிப்புகளை கொண்டிருத்தல் வேண்டும். இதைத்தான் நம்ம இஷ்யூஸ்ன்னு சொல்கிறோம். இதில் பாயிண்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு. அந்த வழக்கை தீர்மானிக்க வேண்டிய தீர்மானிக்க வேண்டியதற்கான இஷ்யூஸ் கேள்விகளை தான் குறிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பேரில் தீர்ப்புரைக்கப்பட்டிருத்தல் வேண்டும். தீர்ப்பின் முடிவுகளுக்கான காரணங்களுக்கு குறைந்தபட்சம் அடங்கியிருக்க வேண்டிய வழக்கு சங்கதிகளை அடங்கியிருக்கவில்லை எனில் அது ஒரு தீர்ப்புரை என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியற்றதாகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது செக்ஷன் டூ சப்கிளாஸ் நைனில் சிம்பிளாக தீர்ப்பு என்பது ஒரு தீர்ப்பாணை அல்லது கட்டளைக்கு நீதிபதி வழங்கியுள்ள அடிப்படை காரணங்களை கொண்ட உரை என்று அர்த்தமாகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது தீர்ப்புரையில் என்ன இருக்கணும், ஒரு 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 ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன இருக்கணும் அப்படின்னா, வழக்கின் சுருக்கமான விவர விவரம் முதல்ல இருக்கணும். பிளைண்ட் என்ன, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு இருக்கணும். வழக்கை முடிவு செய்வதற்கான பாயிண்ட்ஸ் இருக்கணும், இஷ்யூஸ் இருக்கணும். அந்த இஷ்யூஸின் பேரில் நீதிமன்றம் எப்படி முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற குறைஞ்சபட்ச சங்கதிகளை வந்து அந்த தீர்ப்புரை சொல்ல வேண்டும் சொல்லிடுறாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் ஏற்கனவே Meenakshi Sundaram textile Bangalore versus Valliammal textile limited Tiruppur ரெண்டாயிரத்தி பதினொன்று சிடிசி த்ரீ பேஜ் நம்பர் வந்து நூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற வழக்கில் சொல்லியிருப்பாங்க. இதைத்தான் இந்த வழக்கிலையும் ஜட்ஜு சொல்லி செக்ஷன் டூ சப்கிளாஸ் நைன் பிரகாரம் அடிப்படை விவரங்களை ஒரு தீர்ப்பு கொண்டிருக்கணும். இந்த வழக்கில் வாதி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டு போட்டிருக்காரு, பிரதிவாதி ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் போடலை, எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டாங்க. நீதிமன்றம் வந்து எக்ஸ்பார்ட்டி ஜட்ஜ்மெண்ட் வழங்கும்போது சும்மா வெறுமனே நாலு வரியில் சொல்லிட்டாங்க, வாதி அவர் வழக்கை ஆவணங்கள் மூலம் நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்லக்கூடாது. செக்ஷன் டூ சப்ளாஸ் நைன் பிரகாரம் அடிப்படை விவரங்களை கொடு சொல்லியிருக்கணும். வழக்கை பற்றிய சுருக்கம் இருக்கணும், இஷ்யூஸ் இருக்கணும். அந்த இஷ்யூஸுக்கு என்ன நீதிமன்றம் பதில் கொடுக்கிறார்கள், என்ன முடிவெடுத்தாங்க அப்படிங்கிற விவரம் இருக்கணும். அப்படி இல்லாத நிலையில் அதை ஒரு தீர்ப்புரையாகவே கருத முடியாது. அதே மாதிரியும் இந்த வழக்கில் வந்து வாதி தாக்கல் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கா, அந்த வழக்கில் எக்ஸ்பர்ட் ஜட்ஜ்மெண்ட் வழங்கும்போது நீதிமன்றம் செக்ஷன் டூ சப்ளாஸ் நைனில் கண்ட அந்த தீர்ப்புக்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்களோ அந்த விளக்கத்தின் அடிப்படையில் ஜட்ஜ்மெண்ட் சொல்லாமல் பொத்தம் பொதுவாக வெறும் நாலு வரியில் ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லியிருப்பதை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி இந்த வழக்கை நாங்கள் திரும்பவும் நான் Remand பண்ணுறேன், முதல்ல இருந்து விசாரணை நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை அனுமதித்து வழக்கை Remand பண்ணிட்டாங்க. இப்போது இந்த வழக்கில் இருந்து எனக்கு செம்மையாக ஒன்று புரிஞ்சுக்கிட்டு, என்ன புரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா, கீழமை நீதிமன்றத்தில் பிரதிவாதிக்கு சம்மன் போகுது, பிரதிவாதி வந்து சம்மனை வாங்கிக்கிறாரு, கோர்ட்டுக்கு வரல, அப்போ ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டும் ஃபைல் பண்ணலை, வழக்கில் கட்சியும் பண்ணலை. இப்போ வாதி தொடர்ந்து வழக்கு விசாரணை கலந்து கொள்கிறாரு, அவர் வந்து எவிடன்ஸ் எடுத்துக்கிறாரு, அவர் ச டா டாக்குமெண்ட்டையும் குறியீடு பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த ஒரு காரணத்துக்காகவே வாதிக்கு ஆதரவாக நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் சொல்லிடக்கூடாது. ரெண்டாயிரத்து பதினேழில் சுப்ரீம் கோர்ட் ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஒரு வழக்கில் பிரதிவாதி வந்து எக்ஸ்பார்ட்டி ஆகிவிட்டார் அப்படிங்கிறதுக்காகவே வாதிக்கு ஆதரவாக நீங்கள் தீர்ப்பளிச்சிடக்கூடாது. வாதி அவர் வழக்கை நிரூபித்திருக்கிறாரா, அவர் வழக்கை நிரூபிப்பதற்கான ஆவணங்களை எல்லாம் தாக்கல் செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு உண்மையை பரிசீலித்து தான் தீர்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் எக்ஸ்பார்ட்டி ஜட்ஜ்மெண்ட் வழங்கும்போது வெறுமனே கோர்ட்டு வந்து வாதி ஆவணங்கள் மற்றும் சாட்சியங்கள் மூலமாக அவரது வழக்கை நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் கீழ்மை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடாது. அப்படி தீர்ப்பு வழங்கினால் அந்த தீர்ப்பு செல்லாது. தீர்ப்பு எப்படி இருக்கணும்னா வழக்கின் சுருக்கம் இருக்கணும், இஷ்யூஸ் இருக்கணும், அந்த இஷ்யூஸுக்கு விடை இருக்கணும். இவ்வளவு இருந்தால் தான் அது ஜட்ஜ்மெண்ட்டு. அப்படி இல்லை என்றால் அதை ஜட்ஜ்மெண்ட்டாக கருத முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது போன்ற நிறைய நீதிமன்றங்களில் judgements கொடுக்க தான் செய்கிறாங்க. நம்ம அப்பீல் போகும்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டை சுட்டி காட்டி நம்ம Remand கேட்கலாம். அப்படி Remand கேட்பதற்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீர்ப்பை கொடுக்குறேன், படித்து பாருங்கள், கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.